புதுவை நீடாராஜப்பர் வீதியில் உள்ள சவரி ராயலு அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் சாலை விபத்துகள் குறைப்பது குறித்த விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை நீடாராஜப்பர் வீதியில் உள்ள சவரி ராயலு அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் சாலை விபத்துகள் குறைப்பது குறித்த விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை ஆசிரியை இந்திரகுமாரி தலைமை வகித்து மாணவர்கள் சாலை விதிகளை மதித்து விபத்துகளை குறைக்க அறிவுரை கூறினார். போக்குவரத்து துறை சார்பில் சிறப்புரை வழங்கிய தேசிய விருது பெற்ற புதுமை பாலகிருஷ்ணன் தானியங்கி சிக்னல், பாதசாரி கோடுகள், அடையாளம் தெரியாத வாகனம் மோதி ஏற்படும் விபத்துகளுக்கு மத்திய அரசு வழங்கும் நஷ்ட ஈடு, விபத்தில் சிக்கியவர்களுக்கு உதவும் நபருக்கு புதுவை அரசு வழங்கும் ரூபாய் ஐந்தாயிரம் ஊக்கத்தொகை போன்ற விதிமுறைகளை விவரமாக கூறினார். கலந்துரையாடலில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு சசி கணினி ஆசிரியை இந்திரகுமாரி தலைமை ஆசிரியை பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். ரவி ஓவிய ஆசிரியர் ஒளி ஒளி சிறப்பாக பதிவு செய்தார். சரவணன் ஆசிரியர் அரங்க நிர்வாகம் செய்தார். சமூக நலப்பணித் திட்ட மாநில அலுவலர் மதிவாணன் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். ஆசிரியர் மதியழகன் நன்றி உரை கூறினார்.